காலை ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஐந்து. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை மேல் என்றும் அசையாது இருப்பர். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார். நல்லார்க்கென ஒதுக்கப்பட்ட நாட்டில் பொல்லாரின் ஆட்சி நிலைக்காது. இல்லையெனில் நல்லாரும் பொல்லாதது போல் செய்ய நேரிடும். ஆண்டவரே, நல்லவர்களுக்கும் நேரிய இதயமுள்ளவர்களுக்கும் நீர் நன்மை செய்தருளும். கோணல் வழி நோக்கி திரும்புவோரை ஆண்டவர் தீயவரோடு சேர்த்து இழுத்து செல்வார். இஸ்ரேலுக்கு நலம் உண்டாவதாக. ஆமீன். கருணையின் உருவே இறைவா, கரையில்லா அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் தலைவா, என் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. பகைமையும் வெறுப்பும் அழிந்திடணும், பகிர்வதில் மனங்கள் மகிழ்ந்திடணும், நீதியும் நேர்மையும் நிலைத்திடணும், நிம்மதி வாழ்வில் நிறைந்திடணும், இதயங்களில் இரக்கம் வேண்டும், இன்னல்களில் உதவ வேண்டும், உறவுகளில் உண்மை வேண்டும், வேற்றுமைகள் மறையணும். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, என் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. வறுமையும் பிணிகள் ஒளிந்திடணும், வளமையும் வாழ்வும் பெருகிடணும். தீமையின் வேர்கள் அழிந்திடணும், நன்மையின் பாதைகள் தெரிந்திடணும். போர்களில்லா பூமி வேண்டும், புவியினிலே அமைதி வேண்டும். ஆயுதங்கள் அழிய வேண்டும், அன்புலகம் மலரணும். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நீரை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, என் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. ஜெபம். எங்கள் தாயும் தந்தையுமாகிய இறைவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாவது மாத எட்டாவது மாதத்தின் எட்டாவது நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த காலை வேளையிலே எங்களை கண்விழிக்க செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இன்றைய நாள் முழுவதையும் உம் திருக்கரங்களிலே ஒப்படைக்கிறோம். இந்நேரம் முதல் என்னையும் எம் குடும்ப உறுப்பினர் அனைவரையும் உம் அடைக்கலத்தில் ஒப்படைக்கிறேன். இந்நாள் முழுவதும் ஓர் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்களுக்கு மாறக்கடவதாக. திருப்பாடலில் வாசிக்க கேட்டது போல உம் மக்களாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் சுற்றி நீர் பாதுகாப்பாக இருப்பீராக. எங்களில் உடல் நோயால் வருந்துவோருக்கு நலம் அருள்வீராக. பொருளாதார நெருக்கடியில் உழல்வோருக்கு இன்றைய நாள் இறையருளின் நாளாக இருப்பதாக. அனைவருக்கும் மன அமைதியும் பாதுகாப்பினையும் அருள்வீராக. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரிடமும் உமது உடனிருப்பு எப்போதும் இருப்பதாக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மாமரியே மாதவளே வாழ்க வாழ்க. மாந்தர்களை காப்பவளே வாழ்க வாழ்க. மனமகிழ்ந்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. தினம் நினைத்து பாடிடுவோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபரந்தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே.